ஒருத்தன்னை நல்லா உழைக்கக்கூடிய அப்போ அவன் என்ன செய்வேன் ஒருத்தன் எதுவுமே செய்யாமல் எனக்கு நல்ல நல்ல ஒரு விளைச்சல் வேணும் எனக்கு நல்ல ஒரு நல்ல பணம் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிக்கான் இன்னொருத்தன் வேணால் நான் ரொம்ப உழைச்சிதான் எனக்கு நிறைய பொருள் வேணும்னு நினச்சிட்டு அப்போ ஒருத்தன் நல்ல வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு நல்லா சம்பாதிப்பேன் இன்னொருத்தன் சும்மா எதுவுமே செய்யாமல் வீட்டிலேயே இருந்துட்டு பைசா வேணும்னு சொல்லிட்டு இருந்தால் கிடைக்காது அப்புறே திருட்டு திருட்டு செஞ்சு நல்லா அப்படி ஒரு கள்ளத்தனமாக பொண்ணை சம்பாதிப்பான் ஆனால் இவன் முயற்சி செஞ்சு பொண்ணை சம்பாதிக்கனால அவனை கை வடிப்பான் ஆனால் அவன் திருட்டுத்தனமாக செஞ்ச அவன் வந்து இந்த கையில் எறியுது நல்ல த தப்பு செஞ்சதுனால அவன் கடைசி வர அவன் ஒரு திருட்டான திருட நாட்டே இருக்கும் முயற்சி செஞ்சுன்னே நல்ல நல்ல நினைச்சு Yeah, sí, <laughs>